இந்த காலத்துல அப்ப முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு வர முடியுமா? இடத்தில் நகர்வது மாதிரி காலத்துல நகர முடியுமா என்றால் அதற்கு விஞ்ஞான ரீதியான சாத்தியம் உண்டு. எதிர்காலத்தில் ஒருவேளை நடக்கலாம் என்பது விஞ்ஞானத்தினுடைய பதிலாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய பல கதைகள் இப்படி காலத்தில் முன்னும் பின்னும் போய் வந்தவர்களை பற்றி குறிப்புகள் இருக்கு. விஷ்ணு புராணத்தில் இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான கதை, ரைவத்த மன்னன் அப்படின்னு ஒருத்தன், அவனுடைய மகள் பேர் ரேவதி. இவங்க வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. அதாவது கண்ணன் பலராமன்லாம் வாழ்ந்தது துவாபர யுகம் இல்லையா, அதற்கும் முந்தின முந்தின யுகங்களில் வாழ்ந்தவர்கள் இவங்க ரெண்டு பேரும். தன்னுடைய மகள் வந்து அந்த மன்னனுக்கு ரொம்ப ப்ரெஷியஸ். எல்லா அப்பாவுக்குமே நீங்க பாருங்களேன், தன்னுடைய மகளுக்கு என்னதான் நல்ல மாப்பிள்ளை கிடைச்சாலும் என்னதான் இருந்தாலும் என் மகளுக்கு ஏத்த மாப்பிள்ளையா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும்ல, அப்படிதான் அந்த ரைவத மன்னனுக்கும் வந்திருக்கு. ஒரு 7-8 மாப்பிள்ளைகளை தேர்வு செய்து இதுல பெஸ்ட் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணாராம், இங்கிருந்து கிளம்பி நேர சத்தியலோகத்துக்கு போய் பிரம்மாவை பார்க்க போயிருக்காரு. அவருக்கு அந்த மாதிரியான சில பவர்ஸ் இருந்திருக்கு. பிரம்மாவை பார்க்க போனவர் உடனே பிரம்மாவை பார்க்க முடியும். அங்கே போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாச்சு. பிரம்மா ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் ஏதோ பிஸியாக இருந்தார், தவம் பண்ணிட்டு இருந்தார். அவங்க காத்திருந்து பிரம்மாவை சந்திச்சு இதுதான் எங்கள் கோரிக்கைன்னு சொன்னோம்னா பிரம்மா அவர்களை பார்த்து ரொம்ப பரிதாபப்பட்டார். என்னப்பா நீ ஒரு விவரமும் தெரியாதவனா இருக்க, உனக்கு தெரியாதா மனிதர்களுக்கு ஒரு வருஷம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள், தேவர்களுக்கு 100 வருஷம் என்பது பிரம்மனாகி எனக்கு ஒரு நாள். அப்ப நீ எனக்காக வந்து இந்த 20-30 நிமிஷம் வெயிட் பண்ணும்போது பூமியில என்ன நடந்தது தெரியுமா? நீ பார்த்துட்டு வந்த இந்த மாப்பிள்ளைகள் மாத்திரம் இல்ல, அவங்களுடைய பேரன் பேத்திகள் கூட இறந்து போயிருப்பாங்க, அவ்வளவு காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொன்னார். இந்த கதையை கேட்கிற போதுதான் எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. டைம் டிராவலை பத்தி எப்படித்தான் சொல்றாங்க, இங்கிருந்து ஒருவர் கிளம்பி பிரபஞ்சத்தினுடைய இன்னொரு பகுதிக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன், ஒளியின் வேகத்தோடு போனோம். ஆனா திரும்பி வர்ற போது அவங்களுக்கு ஒரு மணி நேரமா இருக்கும், ஆனா பூமியில பல்லாண்டுகள் முடிந்திருக்கும் அப்படின்னு தான் விஞ்ஞானமும் கருதுகிறது. இந்த கருதுகோளை ஒரு கதையில நாம பார்ப்பது, அதுவும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு கதையில நாம பார்ப்பது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல.